Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினேழு பார்க்கலாம். ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல ரயிலில் புறப்படுகிறார். அவர் தனது பயணத்தை புதன்கிழமை இருபத்தி ரெண்டரை மணிக்கு தொடங்குகிறார். எந்தவித தாமதமும் இன்றி ரயில் செல்வதாக கொண்டால் மொத்த பயணம் நேரம் முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும். அவர் எப்பொழுது டெல்லியை சென்றடைவார்? அதாவது ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு ரயிலில் புறப்படுறாரு. எப்போனா புதன்கிழமை இருபத்தி ரெண்டரை மணிக்கு. சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல மொத்தமாக முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ஆகுமா? அப்போ அவர் எப்போ டெல்லியை சென்றடைவார் அதை தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு நான் இருபத்தி ரெண்டரையும் முப்பத்தி ரெண்டையும் கூட்டணும். கூட்டலாம். இருபத்தி ரெண்டரை கூட்டல் முப்பத்தி ரெண்டு சர்வசமம். இனி ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் உண்டு? இருபத்தி நாலு. அப்போ பிராக்கெட்டுக்குள்ள மட்டும் இருபத்தி நாலுன்னு எழுதிருங்க. இப்போ இதை ரெண்டையும் கூட்டி இருபத்தி நாலால வகுத்து கிடைக்கக்கூடிய மீதியை இங்கே எழுதணும். இப்போதைக்கு எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். கூட்டலாமா? இருபத்தி ரெண்டையும் முப்பத்தி ரெண்டையும் கூட்டினா ஐம்பத்தி நாலு. அடுத்து இங்கே மட்டும் தான் புள்ளி இருக்கு. புள்ளி வச்சுக்கிட்டு மூணு ஜீரோவை அப்படியே எடுத்து எழுதிருங்க. சர்வசமம். இந்த சைடு மட்டு இருபத்தி நாலு. ஓகே, இப்போ இதை வந்து இருபத்தி நாலால் வகுக்கலாம். எழுதிக்கிறேன். ஐம்பத்தி நாலு புள்ளி மூணு ஜீரோ இருபத்தி நாலு. ஐம்பத்தி நாலில் இருபத்தி நாலு ரெண்டு வாட்டி இருக்குது. பெருக்குனா நாற்பத்தெட்டு. இனி ஐம்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டை கழிச்சா ஆறு. அடுத்த புள்ளி மூணு ஜீரோ அதை இறக்கிடலாம். இப்போ இதை விடைக்கு இது சின்ன நம்பர். அப்போ மீதி என்னது? ஆறு புள்ளி மூணு ஜீரோ. எக்ஸருடைய பிளேஸில் என்ன இருக்குது? ஆறு புள்ளி மூணு ஜீரோ மணி. இதுதான் நம்மளோட ஆன்சர். இது வந்து பன்னிரெண்டு விடைக்கும் கம்மி. அப்போ காலை பொழுது காலை ஆறு முப்பது மணிக்கு டெல்லியை சென்றடைஞ்சிருப்பாரு. இனி நம்ம கிழமையும் கண்டுபிடிக்கணும். பாருங்க, புதன்கிழமை கிளம்பியிருக்காரு. ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் உண்டு. அப்ப கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு அரைனா கிட்டத்தட்ட அந்த நாள் முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? அதனால அதை விட்டுருங்க. இனி பயணம் நேரம் முப்பத்தி ரெண்டு மணி. அதை எப்படி எழுதிக்கலாம்? இருபத்தி நாலு கூட்டல் எட்டுன்னு எழுதிக்கலாம். கூட்டினா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு தான் கிடைக்கும். ஓகே, இப்போ புதனுக்கு அடுத்த கிழமை வேளன். இங்கே இருபத்தி நாலு. அப்போ வேளனும் முடிஞ்சிடுச்சு. வேளனுக்கு அடுத்த வெள்ளி. இது வந்து இருபத்தி நாலு விடைக்கும் எட்டு சின்ன நம்பர். அப்போ வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு டெல்லியை சென்றடைஞ்சிருப்பாரு. எழுதிக்கலாம். இப்படி எழுதிருங்க. தேர்ஃபோர் வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு டெல்லி சென்றடைவார். இவ்வளவுதான் இந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினெட்டு பார்க்கலாம். கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்தநாள் என கலா கூறினாள். அதாவது கலா வந்து இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் அப்படின்னு வாணியிடம் கூறியிருக்காங்க. வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடினாய் என கேட்டாள். அதற்கு வாணி இன்று திங்கட்கிழமை நான் என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். அதாவது வாணியிடம் கலா வந்து உனது பிறந்த நாளை நீ எப்போ கொண்டாடினா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு வாணி வந்து இன்னை திங்கட்கிழமை என்னோட பிறந்த நாள் வந்து நான் எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் நான் கொண்டாடினேன் அப்படின்னு பதிலளிச்சிருக்காங்க. அப்போ வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்க. இப்போ வாணியோட பிறந்த நாள் எந்த கிழமையில வந்திருக்கும் அதை தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா?
ஓகே, பாருங்க தீர்வு. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இப்படி எழுதிக்கிட்டேன். இது வந்து என்னன்னா ஞாயிறு முதல் சனி வரை உள்ள கிழமைகள். அதாவது ஃபர்ஸ்ட் கிழமை என்னது? ஞாயிறு. அப்போ ஜீரோவா ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்கணும். அதாவது ஒரு வாரத்தில் ஏழு நாள் உண்டு. ஏழால் வகுக்கும் போது நம்மளுக்கு மீதி வந்து ஜீரோலேருந்து ஆறு வரைக்கும் கிடைக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் கிழமை ஞாயிறு, ஞாயிறுனா ஜீரோ, திங்களுக்கு ஒன்று, செவ்வாய்க்கு ரெண்டு, புதன்னா மூணு, வேளன்னா நாலு, வெள்ளினா அஞ்சு, சனினா ஆறு. இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ கொஸ்டின்ல என்ன கொடுத்துருந்து? இன்று திங்கள். அப்போ திங்கள்னா என்னது? ஒன்று. ஒன்று எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினதா கூறியிருக்காங்க. அப்போ முன்னுனா கழிக்கணும். எதனா எழுபத்தைந்த. இனி சர்வசமம். அப்புறம் ஒரு வாரத்துல எத்தனை நாள் உண்டு? ஏழு நாள். அப்போ மட்டு ஏழு இப்படின்னு எழுதிருங்க. இப்போ இது ரெண்டையும் கழித்து ஏழால வகுத்து கிடைக்கக்கூடிய மீதியை இங்கே எழுதணும். இப்போதைக்கு அதை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, எழுபத்தைந்துல இருந்து ஒன்றை கழிச்சு என்ன கிடைக்கும்? எழுபத்தி நாலு. பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் எழுபத்தி நாலு. இப்போ இங்க மைனஸ் மதிப்பு வந்தனால இப்போ இதை தனியாக சால்வ் பண்ணலாம். மட்டு ஏழு இப்படி சால்வ் பண்ணுங்க, சரிங்களா? இனி எழுபத்தி நாலை நான் ஏழால வகுக்கணும். அப்போ எழுபது வந்து ஏழால வகுப்படும். பாக்கி என்னதுக்கு நாலு, ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் நாலு. இனி பிராக்கெட்டுக்குள்ள மட்டு ஏழு. இப்போ இங்க மைனஸ் மதிப்பு வந்தனால முன்னாடி ஏழு எழுதிக்கணும். அதாவது ஏழால வகுக்கிறோம், அதனால ஏழு. இனி அடுத்து என்னது இருக்கு? மைனஸ் நாலு, பிராக்கெட்டுக்குள்ள மட்டு ஏழு. ஓகே, இப்போ பாருங்க, ஏழுல இருந்து நாலு கழிச்சா மூணு, அப்புறவு மட்டு ஏழு. இப்போ ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஏழு ஐந்து சர்வசமம். இதை நம்ம இப்படி மாத்திட்டோம். எழுதிக்கலாமா? மூணு மட்டு ஏழு. இப்போ கம்பேர் பண்ணுங்க, எக்ஸுடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? மூணு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணு. இதுதான் ஆன்சர் கண்டுபிடிக்கக்கூடிய க்ளூ. இப்போ மூணுனா என்னதுன்னு பாருங்க, மூணு இங்கே இருக்கு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன். அப்போ வாணியோட பிறந்த நாள் வந்து புதன்கிழமை வந்திருக்கும். இப்படி ஆன்சர் எடுத்து எழுதிருங்க. தேர்ஃபோர் வாணியின் பிறந்த நாள் புதன்கிழமை வந்திருக்கும். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.